அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். kaliammal கட்சியில் இணைய போறாங்களா இல்லையா அப்படின்ற எல்லாருடைய கேள்விக்குமே அதிகாரப்பூர்வ தகவல் பார்த்தீங்கன்னா தற்போது கிடைக்க போகுது. இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். மே மாதம் நடக்க போற இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்குள்ளாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முக்கியமான பல நிர்வாகிகளை கட்சியில மீண்டும் இணைய வைக்கணும் அப்படின்ற முடிவில் சீமான் இருந்துட்டு இருக்காரு. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, மனஸ்தாபத்தினால கட்சியிலிருந்து விலகியவங்களை நிச்சயமாக கட்சிக்குள்ள இணைத்தே ஆகணும். ஏன்னா அவங்க கட்சியிலிருந்து விலகியும் கூட இன்னும் நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த கட்சியோடையும் சேராம இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்திற்காகவே அவங்களுக்கு நான் மரியாதையோடு அவங்களை அழைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் நிர்வாகிகளை மதிச்சு ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காரு. இந்த ஒரு காரணத்தினாலேயே விலகிய பல நிர்வாகிகள் இன்னும் சொல்ல போனா வேற கட்சியிலிருந்து கூட விலகி நாம் தமிழர் கட்சியில் இணைவதற்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அதிமுக கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைந்திருக்காங்க. இப்படி பல சாதகமான விஷயங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முக்கியமான நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டு kaliammal இல்லைன்னா எப்படி அப்படின்ற ஒரு கேள்விதான் அனைத்து தரப்பு மக்களாலுமே எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியிலேயே காளியம்மாளுக்கு மிகுந்த செல்வாக்கு இருக்கு அப்படின்ற காரணத்தினாலதான் யாரை கேட்டாலும் kaliammal இணைவாங்களா மாட்டாங்களா, இணைவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு அதிகமான கேள்விகள் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் கிடைச்சிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சீமானுடைய சைட்ல இருந்தும் சரி காளியம்மாளோட சைட்ல இருந்தும் சரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏற்கனவே kaliammal ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல மீண்டும் நீங்க என்னை எங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்க நான் இருப்பேன் அப்படின்னு மறைமுகமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இதற்கு ஏற்றவாறே தற்போது நடக்கக்கூடிய பல விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா இணையெழுச்சி பொதுக்கூட்டத்திலேயே அனைவருக்குமே சர்ப்ரைஸ் தர மாதிரி kaliammal மேடையில பேச போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. முன்னாள் நிர்வாகிகளை சீமான் இந்த அளவுக்கு ஏன் மதிக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பும்போது சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பணத்திற்காகவும் பதவிக்காகவும் விலகுனவங்க போயிடட்டும், ஆனா மனஸ்தாபத்தினாலையும் கட்சி மேல பாசம் இருந்துமே இன்னும் அவங்க கட்சிக்குள்ள இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே உறுத்தலாக இருக்கு, அதனாலதான் அவங்களை மீண்டும் இணைய வைக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ பெரிதளவில் பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா kaliammal கட்சியில இணையணும் அப்படின்றதா இருந்துட்டு இருக்கு. பெரும்பாலான நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா kaliammal நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. தொலைக்காட்சியுடைய விவாதத்துல கூட நாம் தமிழ் கட்சியுடைய எல்லா குறிக்கோள்களையும் ரொம்ப நேர்த்தியாக எடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கும்போது அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறது தான் நமக்கு பலம் அப்படின்னும், அதனால என்ன காரணமா இருந்தாலும் சரி அவங்களை மீண்டும் கட்சியில இணைய வைக்கணும் அப்படின்னு பல நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நாள்தோறும் காளியம்மாளோட உரையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் தனிப்பட்ட முறையிலேயே kaliammalஐ அழைச்சி பேசுறதும் சீமானுக்கும் காளியம்மாளுக்கும் ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு பண்றது வரைக்கும் முடிவு எடுத்திருக்காங்க. kaliammal எது எப்படியாக இருந்தாலும் kaliammal பார்த்தீங்கன்னா வேற கட்சியில இணைவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் காளியம்மாளை சந்திப்பதற்கு சீமான் அவர்கள் கூட தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இன்னொரு பக்கம் காளியம்மாளை திமுக கட்சியில இழுப்பதற்கான நிறைய வேலைகள் போயிட்டு இருக்கு. காளியம்மாளை கிட்டத்தட்ட 20 லட்சம் வரைக்கும் பேரமும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. தனக்கு என்று ஒரு தனி ஐடென்டிட்டியை உருவாக்குவதற்காக தான் நிறைய விஷயங்களை பண்ணினே தவிர நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் எதிராக ஒரு விஷயத்தை கூட நான் பண்ணிட மாட்டேன் அப்படின்னு திமுகவிடமிருந்து வந்த எல்லா அழைப்பிற்குமே பார்த்தீங்கன்னா kaliammal இந்த ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க. இதனாலேயே மீண்டும் காளியம்மாளுக்கு ஒரு மிகுந்த நற்பெயரும் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. மேலும் kaliammal கட்சியில மீண்டும் இணைவதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, சீமான் அவங்களை கட்சிக்கு வரவேற்கணுமா அல்லது கட்சியில சேர்த்துக்க கூடாதா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.